தம்பியோட கடைக்கு மட்டும் தான் போவியா, ஏன் அப்பாவோட கடைக்கு வரமாட்டியா அப்படின்னு சொல்லி எங்க அப்பா ஒரு மாசமா என்கிட்ட கேட்டே இருந்தாரு. கண்டிப்பா உங்க கடைக்கு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவோட கடைக்கு நான் என்னைக்கு வந்துட்டேன். ஆக்சுவலா அப்பாவை நான் ரெஸ்ட் எடுக்க சொல்லி 2 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னால வீட்டுல எல்லாம் சும்மா இருக்க முடியாது, இது வேலை செஞ்ச உடம்பு, ஸோ என்னால வேலை செய்யாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டில் ரெஸ்ட் எடுக்காம டெய்லியுமே வேலைக்கு வந்துருவாரு. இந்த வயசுலயுமே எங்க அப்பா பயங்கர ஆக்டிவா ஒர்க் பண்றாரு. சின்ன வயசு பசங்க கூட இந்த அளவுக்கு ஒர்க் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எங்க அப்பா பயங்கரமா ஒர்க் பண்ணுவாரு. அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வீடியோ பார்க்கும் போதே தெரியும். எங்க அப்பா கடை எங்க இருக்கு அப்படின்னா சேலம் சுவாமிநாதபுரம் மெயின் ரோட்லயே இருக்குது. இந்த கடையை நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இங்க போய் எங்க அப்பா கடையில நீங்க சாப்பிடலாம். ஓகே கைஸ், நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மொபைல்ல எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவை எங்ககிட்ட அனுப்புனீங்க அப்படின்னா நாங்க அதை கிளாரிட்டி பண்ணி பிரிண்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரேமா ரெடி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.